Hello friends, welcome to Josephine Shakila kitchen. நம்ம ஜோஸ்பின் ஷகிலா கிச்சனில் சங்கரா மீன் குழம்பும் பாறை மீன் வறுவலும் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சங்கரா மீனை வந்து குழம்பு செய்துட்டு பாறை மீன் வந்து வறுக்கலாம்னு சொல்லிட்டு மூணு பகுதியாக வந்து நாங்கள் பிரித்து வச்சுக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா ப்ளட்லாம் அதிகமாக வருது பாருங்கள். அதுமாரி இருந்தால் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், அழகாக இருக்குது. சங்கரா மீன் குழம்பு வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கெல்லாம் கூட அந்த அளவுக்குலாம் சமைக்க தெரியாது. நம்ம யூடியூபர் ஒரு ஆள் இருக்கிற மாரியே நம்மளுக்கு யூடியூப் இருக்கிறது, அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் எல்லா விதமான சமையல்களும். அதோடு அதுதான் நான் செக் பண்ணுவேன், யூடியூப்பில் செக் பண்ணிவிட்டு அப்புறம் நான் சமையல் பண்ணேன். அதோடு வந்து நான் வந்து டெ டெக்னிக்கல் டீச்சர் ட்ரைனிங் படிச்சுக்கிறேன். அதில் வந்து ஒரு சப்ஜெக்ட் சமையலுக்குன்னே இருக்கும், க்ளீனிங்க்கு ச எல்லாமே இருக்கும். அதுவும் கொஞ்சம் எனக்கு சமையல்லாம் தெரியும். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து உரசி எடுத்துடலாம். பாறை மீனையும் சங்கரா மீனையும் நல்லா உரசி எடுத்தாச்சு. ஒரு மூணு பார்ட்டாக பிரித்து வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ரொம்ப. அதோடு வந்து காரக்குழம்பு நான் முட்டை அவிச்சு வச்சாச்சு. சார் சங்கரா மீன் மட்டும் நைட் டின்னருக்காக வந்து நான் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லிக்கு வந்து சங்கரா மீன் குழம்பும், நைட் டின்னருக்கு வந்து பாறை மீன் வறுவலும் செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அது மீனை வந்து நல்லா க்ளீனாக அந்த அழுக்கெல்லாம் இல்லாத நாலஞ்சு டைம் வந்து கழுவி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து தேவையான அளவு கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். நம்ம ஸ்டோர் பண்ணால் கூட மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுட்டா நம்மளுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறப்ப கூட. நீங்களும் வீட்டில் அதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை எப்பவும் வைக்காதீங்க. தேவையான வந்து டைரக்ட் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதோடு வந்து லெமன் போ லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம், ஸ்பீஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோடு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மேக்னேட் பண்ணிக்கலாம். அதுவாக தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கினா தான் அந்த மீன்லேருந்து மசாலா பிரிஞ்சு வராத இருக்கும் நல்லா. அதோடு சில்லி ஃப்ளேக்ஸ் பார்க்கவும் அழகாக இருக்கும். நல்லா ப்ரெசன்டேஷன் தான் ரொம்ப முக்கியம். அதனால் சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன். அதோட ம மற்ற மீன்கள்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் சங்கரா மீனும் அந்த தலை பாறை மீன் தலை வால் எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்றேன்.
அதோடு முருங்கைக்காய் போட்டு தாங்க. அதோடு வந்து கிளையோடு உடச்சின்னு வந்தாச்சு கருவேப்பிலை. இரும்பு தவால் தான் வந்து ஆப்ப தவா இது பழகிறதுக்காக மீன்லாம் வறுக்க வச்சுக்கிறோம். வெங்காயம்லாம் போட்டு பழகியாச்சு. அதோடு வந்து அது மேலே வந்து க கருவேப்பிலை வச்சுட்டு அது மேலே வந்து மீன் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து மீனும் ஒட்டாது, எண்ணெயும் பிரிஞ்சு வராது. அது மேலே ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சுக்கலாம். அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். அது பாருங்க, கலர்ஃபுல்லான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாறை மீன் துண்டுகள் திருப்பி போட்டுக்கலாம். அடியும் பிடிக்காது. அந்த நம்ம மீனுக்கு அடியில் வந்து கருவேப்பிலை வச்சு வறுக்கிறப்போ அடியும் பிடிக்காது. நல்லா சூப்பராக அந்த மீன் வந்து நல்லா இருக்குது. நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான மீனுன்னா எப்போவுமே அடி பிடிக்காத இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு பேட்சாக போட்டு எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக பொன்னிறமாக வறுத்தாச்சு. காரக்குழம்பு, முட்டை அவியல், பாறை மீன் துண்டுகள் வச்சு நைட் டின்னரை வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்காரரும் கொடுத்தாச்சு, தம்பிக்கும் கொடுத்து சேயாசனும் கொடுத்தாச்சு, நானும் வச்சு சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லிக்காக வந்து மீ சங்கரா மீன் குழம்பு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் வந்து நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ரெண்டு கட்டி உரித்து சேர்த்துக்கலாம். அதோடு சின்ன வெங்காயம் வந்து நல்லா கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வந்து சாப்பரில் வந்து நம்ம சாப் பண்ணிக்கலாம். அதுமாரி சாப் பண்ணி சேர்க்குறப்போ ஒன்றும் பாதியமாக நம்ம டேஸ்ட்டு நம்மளுக்கு கூடுதலாக கிடைக்கும். இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துருக்கலாம், கோல்டன் ப்ரௌன் கலரில். அதோடு புளி தண்ணி ஊற்றிக்கலாம், வடிகட்டிக்கலாம். அதோடு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. குழையணும். ஏற்கனவே நம்ம வந்து சாப் பண்ணி தான் போட்டுக்கிறோம். இன்னும் அது நல்லா குழஞ்சிடும். அதோடு வந்து நாலு ஸ்பூன் வந்து நான் கிளாஸால் ஒன்றரை கிளாஸு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப காரத்துக்கேற்ப கொஞ்சம் கூட்டுறதோ குறைக்கிறதோ உங்கள் இஷ்டம். இப்போ அந்த நல்லா மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி பேச்சுலர்லேருந்து பிகினர் பிகினர் வரையிலும் இந்த குழம்பு செய்து சாப்பிட்லாம். மீன் குழம்பு டேஸ்ட்டு நாக்கில் எச்சி ஊறி இருக்கிறவங்க அடிக்கடி மீன் குழம்பு எடுத்து சாப்பிட்லாம். அந்த ஹாஸ்டலில் இருக்கிறவங்களும் சரி, இந்த தனியாக வீடு எடுத்துக்கிறவங்களும் இதுமாரி செய்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆசைப்படுறப்பெல்லாம் நம்ம மீன் குழம்பு செய்துக்கலாம். தேவையான அளவு வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விடலாம். சங்கரா மீன் எப்போவுமே மஞ்சத்தூள் உப்பு போட்டு வைப்பேன், நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். போட்டு மீன் நல்லா கொஞ்சம் த குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. மீனை வந்து எப்போவுமே ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே நல்லா கொதிக்கணும். எந்த ஒரு நான்வெஜ்னாலும் கொதித்து செய்தால் தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நல்லா கொதிக்கணும். எண்ணெயும் பிரிஞ்சு வந்தாச்சு, நல்லா கொதிச்சாச்சு. நம்ம அருமையான சக்கரை மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கொத்தமல்லியும் தூவி இறக்கியாச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay bye. Okay bye friends.